GCinema நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இது இருக்க போகுது. கடந்த இரண்டு வாரங்களாகவே என்னோட வீடியோக்களுக்கு கமெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நம்ம போடுற வீடியோவையும் ரொம்ப நேரம் உட்காந்து பார்த்து முழுசாக பார்த்து அது கீழே வந்து நம்மளுக்கு கமெண்ட்லாம் பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் அந்த சந்தோஷம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் தான் இருக்குது. மீதி பத்து சதவீதம் அதிக அளவில் எனக்கு கவலை இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்ஸே ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். ஸோ பாசிட்டிவ் நினச்சி சந்தோஷப்படுற நீ நெகட்டிவ் நினச்சி ஏற்றுக்கணும்டா அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இருந்தாலும் இப்போ அண்மையில் பார்த்தேன் நிறைய நெகட்டிவிட்டியெல்லாம் வந்து அதனால் டிப்ரெஷனுக்கு போய் ஒரு யூடியூபர் லைவ்லேயே சூசைட்லாம் ட்ரை பண்ணிட்டாரு. நம்ம இதை போய் உட்காந்து யோசித்து நம்மளும் இது மாதிரி டிப்ரெஷனுக்கு போய் அதுக்கப்புறம் சூசைட் எதுவும் ட்ரை பண்ணி அது போலீஸ் கேஸ் ஆகி உள்ளே போகிற அளவுக்கு நம்ம தயாராக இல்லை. அதே நேரம் இந்த பாசிட்டிவ் கமெண்ட் போட்ட நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் சரி, நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்களும் அந்த வீடியோ என்ன கண்டென்ட்னே புரியாமல் கமெண்ட் போட்டவங்களுக்கு பதில் சொல்கிற வீடியோவாக தான் இது இருக்க போகுது. GCinema presence, இது கமெண்ட் பாக்ஸ். நான் உங்கள் விஜே டாமினிக். ஸோ ஃபர்ஸ்ட் யாரை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், tamil சினிமாவில் மறக்க முடியாத ஐந்து மரண வில்லன்கள் அப்படின்னு. நம்மளோட சைல்ட்ஹுட்ல இருந்து பார்த்த ஒரு அஞ்சு டாப் ஃபைவ் வில்லன்ஸ், ஃபாரின்லேருந்து கூட்டு வந்த வில்லன்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் எழுபத்தி ஆறு எழுபது அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அன்பு தம்பி ஒரு கமெண்ட் போட்டிருக்காப்புல. ப்ரோ உங்கள் கண்டென்ட்லாம் சூப்பராக இருக்குது, கண்டென்ட்லாம் சூப்பராக பேசுகிறீங்க, ஆனால் கொஞ்சம் லென்த்தாக பேசுகிற மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் போராக போகுது, இது வந்து நெகட்டிவ் கமெண்ட்டை எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஸ் ஃபஸ்ட்டு பர்சன் நான் இத்தனை நாள் போட்ட வீடியோவில் ஒரு இதை இம்ப்ரூவ்மெண்ட்டாக அதை எடுத்துங்கன்னு சொன்ன ஒரு மனுஷன் பிரசாந்த், நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பாப்பா. இனிமேல் வீடியோ லென்த்தை நான் குறைச்சிக்கிறேன், ஆனால் மினிமம் எயிட் மினிட்ஸ் இருக்கும். எட்டு நிமிஷம் இருந்தால் தான் வீடியோக்கு மானிட்டைஸ் ஆகும், விளம்பரம் வரும், காசு வரும், சம்பளம் வரும், அதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. இதனால தான் வீடியோ லென்த்தாக இருக்கே தவிர ஏதோ பேசணும்னு பேசணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ கண்டென்ட் இனிமேல் நான் குறைச்சிக்க பார்க்குறேன். ஸோ இதோட கண்டினியூஸாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து அந்தணன் அப்படிங்கிற ஒரு ஃபிலிம் கிரிட்டிக்கை இன்டர்வியூ எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ராயன் படத்தை கலாநிதி மாறனே பார்த்துட்டாரு, வேற லெவலில் இன்ஸ்பயர் ஆயிட்டாரு, அவர் தான் சொல்கிறாருன்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா போல. இந்த வார்த்தையை நான் கவனிச்ச நம்மளோட வீவர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா கரெக்டாக மென்ஷன் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. At user T W I N S twins five C G seven J அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த ஐடியா படிக்கிறதுக்கு நம்ம தமிழியாக ஐஎல்ஸ் கிளாஸ் போய் படிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஐடியா எப்படியா இருந்தால் என்ன, கமெண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுறா படம் கலாநிதியின் பார்த்து தானே வெளியிட்டார், ஃபெயிலியர் ஆச்சு, ஃப்ளாப் ஆச்சு, உங்களுக்கு தெரியுது. இதை நம்ம சொன்னால் விஜய் ஃபேன்ஸ் ஏற்றுக்கணும் இல்லை, சுறா ஐம்பதாவது படம் உனக்கு தெரியுமா, பாக்ஸ் ஆஃபீஸ் எவ்வளோ தெரியுமா, இப்போ வரையும் முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டங்கள் ஒரு பக்கம் இருக்குது. இதை சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக இதுக்கும் திட்ட தான் செய்வாங்க. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் கமெண்ட் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூவில் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ரைஷா அப்படின்னு சொல்லிட்டு ரைஷா அப்படிங்கிறவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆங்கர் பையன் டியூட்டியை நல்லா பண்ணுறான் அப்படின்னு. நான் கீழே போயிட்டு உடனே தேங்க்யூலாம் அனுப்பிச்சு விட்டேன், இன்னும் ரிப்ளே வரல. ரைஸா அந்த வீடியோ பார்த்தா உடனே ரிப்ளை போட்டு விடுங்க. அனந்தகுமார் அப்படிங்கிறவர் ஆங்கர் குட் கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் நன்றின்னு ஒரு ரிப்ளை போட்டேன். என்ன பண்ணுறது, ரிப்ளைக்கே ரிப்ளை வராத உலகமாக தான் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா சுகன் அப்படிங்கிறவர் அதே வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. சிம்பு ஒரு சோம்பேறி, தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் வாங்கி ஏமாற்றும் பேர் வழி அப்படின்னு. அவர் ஏமாத்தலாம் மாட்டாருங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த டயர்டு போகிறது கொஞ்சம் தூங்குவார், அவ்வளோதான். அது இவ்வளோ நாள் தூங்குனார், இப்போ கொஞ்சம் உடம்பெல்லாம் குறைச்சி ஸ்லிம்மாக ஃபிட்டாக்கி பயங்கரமாக இருக்கார். இனிமேல் எஸ்டிஆருக்கு ஒரு நல்ல கம்பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்களோட கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தணன் இன்டர்வியூவில் எனக்கு கொஞ்சம் நல்லா பிடிச்ச ஒரு கமெண்ட்ஸாக இருந்தது. மூணாவதாக யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் திவாகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இன்ஸ்டாகிராமில் இப்போ பயங்கரமான பீக்கில் இருக்காப்புல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஜினி சூர்யா மாதிரி தர்பூசணி சாப்பிட்டு அப்படியே கையிலே சைகை பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஜில்லுன்னு ஒரு காதல் சூர்யா மாதிரி ஸ்டாண்டர்டுக்கு அவங்க ஒப்பனாடா சொல்லி தருவான்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணி பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டார். போக போக திரி தனுஷ் நான் தான் சிவாஜி கணேசன் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாப்புல. அவரை கூப்பிட்டு ஒரு ரெண்டு பார்ட் இன்டர்வியூ எடுத்து விட்டோம். அவரோட இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா ஐயோ எங்கள் எங்கள் மேனேஜரால் என்ன சொல்கிறேன்னே தெரில, அப்படி ஒரு இடத்துக்கு என்னை கொண்டு போயிட்டாப்புல. கேமராமேன்லாம் லிட்ரலி கேமரா போட்டு வெளில போயிட்டார். அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ பண்ணி நாங்கள் அவுட்டும் கொடுத்துட்டோம். அதுக்கு வந்து சில கமெண்ட்ஸ் வந்தது. அதில் முதல் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கிங் சக்தி அப்படிங்கிற ஒருத்தர் பண்ணியிருக்காரு. மீடியாக்காரங்க இவனை இன்டர்வியூ எடுக்கிறத விட்டு இவன் பின்புலம் மற்றும் உறவினர்கள் நண்பர்களை விசாரித்து இன்டர்வியூ பண்ணுங்க, உண்மை வெளிச்சத்துக்கு வரும். இவன் வைத்தியம் பார்க்குற வைத்தியரா இல்லை வைத்தியம் பார்க்க வேண்டிய வைத்தியரா அப்படி சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. பயங்கரமான ரைட்டப்பாக தான் இருக்குது. அதாவது இவன் வந்து வைத்தியம் பார்க்குற ஒரு டாக்டரா இல்லை இவனுக்கே ஒரு ஆள் வைத்தியம் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட்டாக தான் இருந்தது. பட் அவரை இன்டர்வியூ எடுத்த வரை எனக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, அவர் வந்து அஸ் அ ஸ்டடி பர்சனாகவும் சரி, அதாவது ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கார். சினிமா பற்றின புரிதல் இல்லாதனால தான் அவர் இப்படி இருக்கார். அவர் வந்து சென்னையிலேருந்து சினிமா ஆடிஷன்ஸு, நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் இது மாதிரி போய் போய் கஷ்டப்பட்டிருந்தா அவருக்கு அதை பற்றின கிளாரிஃபிகேஷன் வரும். பட் இனிமேலும் அது வராது, இப்போ இல்லை இனிமேலும் வராது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இதோட கண்டினியூஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இவரோட மனைவியை பிடிச்சி விசாரிங்க, நிறையா உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு உண்மை என்ன அப்படின்னா இவருக்குன்னா கல்யாணமே ஆகலை. உங்களுக்கு பார்த்தா என்ன தெரியும், அவர் கல்யாணம் ஆகி உங்கள் பசங்களாம் ஸ்கூல் போகிற மாதிரி தெரியும். தலையை இன்னும் ஸ்டில் எங்கே தான் இருக்காப்புல, இன்னும் யூத்தாக இருக்கேன்னு வேற சொல்லிட்டு போனார். ஒரு நல்ல பொண்ணாக இருந்தால் பாருங்கள், அது ஆங்கராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆக்ட்ரஸாக இருந்தாலும் பரவாயில்ல, டாக்டராக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நம்மளையெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது, டபுள் எம்ஏ படிச்ச மாதிரி தெரியுதா? ஸோ இவரோட வீடியோக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏஞ்சல் ராகேஷ் அப்படிங்கிற ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து ரொம்ப இன்னோசென்ட்டு, பாவம், அவரை கூப்பிட்டு வந்து நீங்கள் இன்டர்வியூ எடுக்காதீங்க, எதுக்கு இது மாதிரிலாம் எடுத்து அவருக்கு அதிகமாக நெகட்டிவிட்டியை பரப்புறீங்கன்ற ஒரு மீனிங்லாம் அவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அவரை கூப்பிட்டு நெகட்டிவிட்டியை பரப்பணும் அப்படிங்கிற நம்மளோட இன்டென்ஸே கிடையாது. அந்த இன்டர்வியூ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே தெரியும், நான் அவங்களும் அவர் வந்து எங்கேயுமே ஹர்ட் ஆகிடக்கூடாது, நீங்கள் போகிற இடங்களெல்லாம் உங்களை பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க, பட் நான் அதெல்லாம் பண்ணாமல் உங்களோட ரியாலிட்டியை பேசணும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி தான் நான் இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். பட் அதுலேயுமே வந்து இந்த ஏஞ்சல் ராகேஷ் அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு தாட் வந்திருக்கு அப்படிங்கும்போதே எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மாலதி அப்படிங்கிற ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒருத்தான கண்டென்ட் போடுங்க, இவனெல்லாம் இன்டர்வியூ பண்ணாதீங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க மக்கள் எல்லாமே ஒருத்தான கண்டென்ட் நம்ம போட்டாலே பூமர் அப்படி இல்லைன்னா கிரிஞ்சு இது மாதிரியான விஷயங்களை சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணி போயிடுறாங்க. நம்மளுக்கே தெரியும் இப்போ இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் ப்ராங்க்ஸ் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து ஸ்கிட்டாக தான் பண்ணுறாங்க, காசு கொடுத்து ஒரு ஸ்கிரிப்டாக தான் பண்ணுறாங்க தெரிஞ்சுமே ஆர்டிஃபிஷியலாக அதை நம்ம பார்க்குறோம். பட் இது மாதிரியான இன்டர்வியூஸ்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்கிரிப்டாக இருக்காது, ஒரு சில விஷயங்கள் ஒரிஜினாலிட்டியாஸ் வரணும்ல. பட் அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு புதுவித லேர்னிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா யூசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஐடி மட்டும் இருக்கு. என்ன போட்டிருக்காருன்னா, நானும் திருச்சி தான் யா, திருச்சியில் எங்கே மன்றம் வைக்கிறாங்க, ஏன் யா படுத்துற, வாய் கூசாமல் உருட்டுற அப்படின்னு சொல்லி ஒருத்தர் திருச்சியில் வந்து அவருக்கு ரசிகர் மன்றம் திறக்க போகிறா திவாகர் சொன்னார். அதனால் திருச்சியில் இருக்கிற நம்ம பிரதர் ஒருத்தர் பொங்கிட்டாப்புல உடனே, நான் இருக்கிற திருச்சியில் உனக்கு எப்படியா ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு. சரி ஓகே, அது என்ன என்ன பண்ணுற, இன்டர்வியூனா அப்படி தான், அவன் வாய் அவன் உருட்டுங்கிற மாதிரி உருட்டுவான் ப்ரோ, என்ன பண்ணுறது. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்க அப்படின்னா திவாகரை போற்றி இவ்வளோ கமெண்ட்டுகள் வந்த நேரங்களில் ஆரிஃப் முகமது அப்படிங்கிற ஒரு நண்பர் ஒருத்தவர் என்னையை போற்றி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. இதை வந்து நான் டோனோடய படிக்கிறேன். இவர் ஒரு ஆளு தாயா, இந்த ஆங்கர் ஒரு ஆள் தான் சரியான கேள்வி கேட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. அதுக்கு நான் ரிப்ளை போட்டேன், நன்றி சகோ அப்படின்னு. அதை அவரை பார்க்கல போல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா everyone can do this acting, எல்லாருமே இந்த ஒரு ஆக்டிங்கை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகர் அப்படிங்கிற ஒருத்தவரும் கமெண்ட் பண்ணிடுறார். இப்படியா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திவாகர் அவரோட வீடியோக்கு பலதரப்பட்ட கமெண்ட்ஸ் ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவர் நடிப்பு அரக்கன் இல்லை, நடிப்பு கிறுக்கன் அப்படின்னு. உங்களுக்கு எப்படி இந்த வீடியோ பார்க்கும்போது இருந்ததா இருந்ததுன்னு எனக்கு தெரியல. பட் இன்டர்வியூ பண்ணும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும், ஒரு பொண்ணு அவரை மாலில் பார்த்து நடிப்பு அரக்கன் அப்படின்னு கத்துச்சு. அவர் வந்து அந்த ஒரு சைகையோட சொல்லி காமிச்சாரு. நான் திரும்ப சொன்னேன், எனக்கு எஸ்ஜே சூர்யா பர்த்டே, ஒருவேளை அப் அதுக்கு கூட அவங்க அந்த பக்கம் கத்திட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த பொண்ணு என்னைய பார்த்தா கத்துனுச்சுட்டு போனார். அப்போ தான் நீங்கள் சொன்ன இந்த ஒரு கமெண்ட் எனக்கு தோணுச்சு, நீங்கள் நடிப்பு அரக்கனா இல்லை கிறுக்கமாக நடிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கும் தோணுச்சு. ஸோ மண்ணை கைமணம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கரோட கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ இவருக்கு நான் கொஸ்டின்ஸாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஸை தாண்டி இவரோட இன்டர்வியூஸ் எல்லாத்தையுமே பார்த்தேன். பயங்கரமாக போட்டு தலைவனை ட்ரால் பண்ணி கலாய்ச்சி பயங்கரமாக ஃபன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபன்னெல்லாம் இல்லாமல் இவரோட ரியாலிட்டி என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் நினச்சிக்கணும் தான் அவர்கிட்ட அப்படியே ஒரு எமோஷனல் இன்டர்வியூ எடுத்துகிட்டு போனேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிருந்தா தேவி அப்படிங்கிற ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, my brother Dominic வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி பிருந்தா தே தேவி அக்கா அவர்களே. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது கூடவே இன்னொருத்தரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ரமேஷ் முகில் அப்படிங்கிற ஒருத்தவர். அவனை ஏதாவது சொல்லி நிப்பாட்டுங்கடா முடியலை அப்படின்னு. என்ன பண்ணுறது, பேசிட்டே இருக்கிறார், திடீர்னு ஆக்டிங்கை போட்டார். நம்மளுக்கும் ஒரு கட்டத்தில் முடியலை தான். அஸ் அ கெஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம அவர் எதுவும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் எனக்கும் அப்போ தோணுச்சு. ஸோ ஃபைனலாக அந்த திவாகர் இன்டர்வியூட பார்ட் ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா கோபி பாஸ்கரன் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், நெறியாளர் நல்ல பொறுமைசாலி அப்படின்னு. அன்னைக்கு ஆக்சுவலாக நான் மட்டும் பொறுமைசாலி இல்லை, உள்ளே இருந்த கேமராமேனாக இருக்கட்டும், நம்ம இந்த வீடியோ உட்காந்து பார்த்த மேனேஜராக இருக்கட்டும், கூட இருந்த இன்னொருத்தவங்களாகட்டும், எல்லாமே ரொம்ப பொறுமைசாலியாக இருந்ததுனால தான் திவாகர் வேறு சேனலில் போய் இன்டர்வியூ கொடுத்தாரு. அதாவது என்னோட பர்சனலாக இந்த ஒரு வீடியோ காமெண்ட்ஸுக்கு நம்ம ரிப்ளை பண்ணியே ஆகணும் அப்படின்னு தோணும் தெரியுமா? ஸோ அந்த ஒரு ரிப்ளைவாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னா, ராயன் படம் இப்போயும் சொல்கிறேன், ராயன் படம் பார்த்துட்டு வந்து எனக்கெல்லாம் அது வந்து அஸ் அ கிரியேட்டராக ஒரு பக்கம் இருந்து பார்க்கும்போது எனக்கு அது ஓகேவாகவே இல்லை. நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது, ரைட்டப்பாக நிறையா லேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன். நான் போட்டிருந்த ரெட் கலர் டிஷர்ட்டே அந்த டிஷர்ட் கலரே தெரியாமல் வந்து நம்ம தலைவர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காப்புல. பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, போடா சங்கி படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர் மூவி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு.
நீயா ஒரு பக்கம் ஏதாவது உளறிட்டு கடை, இந்த பரிதாபங்களை சுதாகர் சொல்வார்ல, நீ ஏதாவது உளறிட்டு கடை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகு கார்த்திக் அந்த பையன் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாப்புல, மூவி ஆவரேஜ் தான் ப்ரோ, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு ஒத்துக்கணும். நான் வந்து எனக்கா ஒத்துக்க உனக்கா ஒத்துக்கலாம் இல்லை, நீ தான் நூற்றம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் கொடுத்து படம் பார்க்க போகிற அப்படிங்கிறப்போ உனக்கு தான் தெரியணும் அதோட ஒர்த்து என்ன அப்படின்னு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சுந்தர் வெற்றி அப்படிங்கிறவரும் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க. சும்மா சொல்லிட்டு போக போகிறவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு. என்னோட கமெண்ட் நான் அதுலேயும் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆமாம் முட்டை போடுற கோழிக்கு தான் வந்து வழி தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ வலியோட ஒரு முட்டை போட்டால் நல்ல முட்டையை போடணும், கூ முட்டையை போடுறதுக்கு எதுக்கு அவ்வளோ வலியை தாங்கணும்? இதுதான் என்னோட ஒரு கருத்தாக இருந்தது. நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுற ஒரு படத்தை நல்ல படமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்கு வந்து உடனே கமெண்ட் செக்ஷனில் முட்டு கொடுக்குறது என்ன? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் போட்டிருக்காப்புல, சினிமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு சினிமாவுக்கு துரோகம் பண்ணுற எவனும் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு. அநேகமாக அந்த அவர் வந்து ராயன் படம் பார்த்துட்டு இந்த ஒரு வார்த்தையை தனுஷுக்கு சொல்கிறாரு போல, நாங்கள் கொடுக்குற காசுலேயே நீ சாப்பிட்டுட்டு ஒரு மொக்க படத்தை எடுத்து எங்கள்கிட்ட கொடுக்குற பத்தியா அப்படின்னு சொல்கிறாரு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேவிட், மொக்க படம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ அதை வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேரூனே அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, சேம் தாட் ப்ரோ, இதை சொன்னால் கடிக்கிறாங்க அப்படின்னு. கடிப்பாங்க, நசுக்குவாங்க, அமுக்குவாங்க, முட்டு கொடுப்பாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் படம் மொக்கன்னு ஒத்துக்க மாட்டாங்க. இதே வந்து வெந்து தணிந்த காடு எப்படின்னு கேளுங்க, ஐயோ அது அதர மொக்க மாநாடு மாநாடு பாக்ஸ் ஆஃபீஸே போல அஞ்சு கோடி தான் கலெக்ஷன்பாங்க, பத்து தலையெல்லாம் ரிலீஸே ஆகலன்னுவாங்க, அப்படியே எஸ்டிஆர் பக்கம் பாய்வாங்க, இல்லைன்னா சிவகார்த்திகேயன் பக்கம் பாய்வாங்க. இந்த ஒரு உண்மையை ஒத்துக்க மாட்டானுங்க. இன்னொருத்தர் பயங்கரமாக கமெண்ட் பண்ணியிருக்காரு, வெங்கட்ராஜா அப்படிங்கிற ஒரு பிரதர் ஒருத்தர், வர வர லாஜிக் பார்க்கும் அளவுக்கு அறிவு வளர்ந்தும் இன்னும் நடி நடிகனை கொண்டாடும் ஆட்டு மந்தை கூட்டத்தை நினைத்தால் சிரிப்பு தான் வருதுன்னு. கரெக்டான ஒரு விஷயம்தான். நீ நூற்றம்பது ரூபா கொடுத்து போயிட்டு நீ படம் பார்க்குற, இன்டர்வலில் போயிட்டு இரநூறுவா கொடுத்து நீ ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ற, பார்த்துமே முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா செலவு பண்ணியுமே மொக்கையான ஒரு படத்தை பார்த்துட்டு வந்து அது நல்லா இருக்குன்னு கமெண்ட்டில் கூவுற பற்றியா, நீ எல்லாம் எதுக்கு ஸ்கூலில் போய் படித்த காலேஜில் போய் படித்த அப்படிங்கிறது தெரியலை அப்படின்றாங்க. இந்த என் தலைவனோட ஒரு கமெண்ட்டுக்கு தான் நான் வெயிட் பண்ணேன். என்ன அப்படின்னா, இந்த கமெண்ட்டுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பாஷா படத்தில் ஒரு டைலாக் ஒன்று, நானே அப்போ ரவுடி தான்டா, அப்புறம் தான் அந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி, நாங்களே அப்போலாம் கமெண்டேட்டர் தான்டா, நாங்களாம் கமெண்ட் பண்ணால் இன்னும் தாங்கவே மாட்டடா, பேசுகிற இடத்துல இருக்கிற நானே இவ்வளோ பேசுகிறேன்னா அப்போ பார்த்துக்க நீ என்ன கமெண்ட் போட்டு என்ன பண்ண போகிற? அதான் எனக்கு முதல் விஷயம். நீ பேசுகிற கமெண்ட்டுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும் எனக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. சரி ஓகே, தலைவன் என்ன முட்டு கொடுத்தான் அப்படின்னு பார்ப்போம். அதாவது மனோஜ் டிஎஃப்சி, டிஎஃப்சினா என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, தனுஷ் ஃபேன்ஸ் கிளப் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. டிபியை பார்த்தாலே தெரியும், கேப்டன் மில்லரில் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காப்ல, கேப்டன் மில்லர் காவியத்துலேருந்து. மூவி பிளாக் பிளாஸ்டர் தான், கோமாளி போண்டா, ஓகே. ராயன் தனுஷ் ஃபேன்ஸுக்கு மட்டும்தான், உன்னை யார் பார்க்க சொன்னா? அப்போ ஏன்டா எல்லாம் வேர்ல்டு வைடு ரிலீஸ் பண்ணுறீங்க டே முட்டை போண்டா கூட்டங்களா? அப்போ வந்து தனுஷ் ஃபேன்கள் மட்டும் பார்க்கணும், ஒரு டிக்கெட் அடித்து நீங்கள் தனியாக படத்தை பார்த்துக்குங்க, ஏன்டா அப்படி இருக்கிறீங்க? மட போண்டா பேசிட்டு, அதான் மட போண்டா மாதிரி பேசிகிட்டு இருக்க, அப்படி ஓரமாக போய் அம்பர்லாவா? சரி சரி, நிறைய இடத்துல அம்பர்லா அவர் வாங்கியிருப்பார் போல், வாழைப்பழம்லாம் உரிச்சு வச்சுக்கிறாப்புல. மடை போண்டா மாதிரி நீ தாண்டா வந்து கமெண்ட் பண்ணிருக்க, வேண்டாம் மட்டிப்பேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வம் கிங், போடா போண்டா, சரிடா போண்டா நான் போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் போடான்னு இருக்காப்புல, அவர் அப்படியே விட்டுருவோம். சார்லஸ் ஆண்டனி அப்படிங்கிறது போடா முட்டா கூ அப்படின்னு போட்டு ஒரு மூணு புள்ளியை ஸ்டாப்பில், அந்த மூணு புள்ளிக்கு அப்புறம் அவரோட பேர் வரும்னு நினைக்கிறேன். முட்டா கூ சார்லஸ் அப்படிங்கிற ஒரு பேரை அவர் மறந்துட்டாப்புல. அதுதான் அந்த கமெண்ட்டோட கம்ப்ளீனேஷன். ஸோ இந்த ஒரு வீடியோவுக்கு நான் தனியாக கமெண்ட் சொல்லணும்னு நினச்சேன். பட் என்ன பண்ணுறது, உன்னோட நல்ல நேரம் கலந்து கலந்து வந்தனால தப்பிச்சிட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர் டாக்டர் திவாகர் அவரோட இன்டர்வியூவோட பாகம் இரண்டு பார்ட் டூவோட கமெண்ட்ஸ் தான். அந்த கமெண்ட்ஸில் நிறைய மிக்ஸ்டு இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்தேன். அதே நேரம் மற்ற கமெண்ட்ஸ்களையும் படிக்கணும் இல்லையா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அமுத மரியா அப்படிங்கிறவங்க ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, போதும் பாவம் அவர் நீங்கள் எப்படி இன்டர்வியூ எடுக்க எடுக்க அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகிடும், அப்புறம் ஏமாற்றம் வந்தால் அவர் சைக்கோ ஆகிடுவார் அப்படின்னு. ஏமாற்றம் வந்தால் தான் சைக்கோ ஆகணுமா? ஏன்னா சைக்கோ மாதிரிலாம் நடித்து காட்டினார், சைக்கோ பற்றினா நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹஃபீஸ் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, இவனை அடித்து ஓட விடுங்கப்பா, கடுப்பாக்குறான் இவன் லூசுன்னு, இவனுக்கு பெருந்துற பெருச்சை எங்கே பார்த்தாலும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சரி பரவாயில்ல, அதாவது வந்து ஒரு ஒருத்தவங்களோட திறமையை வெளிப்படுத்துகிறா அவங்களோட பர்சனல் விஷயம் அப்படிங்கிறப்ப சரி ஓகே, நீங்கள் கமெண்ட் பண்ணுறது உங்களோட பர்சனல் விஷயமா தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா பிரிந்தம் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ஆங்கர் is very kind அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சூர்யா அப்படின்ற ஒருத்தரும் கமெண்ட் பண்ணியிருக்காரு, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், உன்னை யார் கேட்க போறா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாந்தா அப்படிங்கிற ஒரு அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காரு, இவன் லூசெல்லாம் இல்லை, நரியை நனையாமல் நான் பார்த்துக்கிறவர் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது ஒரு நரி மாதிரியான ஒரு ஆள், இவர் வந்து இன்னோசன்ட்லாம் கிடையாதுன்னு. இது கூட பார்த்தீங்கன்னா ராஜு ராஜன் அப்படிங்கிற ஒருத்தர் பண்ணியிருக்காரு, ஆங்கர் அண்ணா செம, part one super, part two சூப்பரோ super, best of luck, you have bright future Dominic Anna, thank you so much brother. So voice of Chandru அப்படிங்கிற ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, எங்கடா இந்த ஒரு கமெண்ட் ரொம்ப மாதங்களாக பார்க்கவே இல்லை அப்படின்னு பார்த்தா என்ன அப்படின்னா ஆங்கர் வந்து பரிதாபங்கள் சுதாகரோட தம்பி அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு போட்டிருந்தாரு. கீழே கமெண்ட்லேயே நான் போய் கேட்டேன், இது அந்த ஆங்கருக்கே தெரியாது, ஏன்னா அந்த ஆங்கரே நான் தான் அப்படின்னு போட்டேன். அதுவே அவருக்கு வந்து ஒரு ஷாக்காக தான் இருக்கும் போல். ஒருவேளை இருக்குமோ, ஒரு சாயலில் பார்க்குறதுக்கு என்ன என்ன கேமராமேன் அப்படியா இருக்கேன், சுதாகர் மாதிரியா இருக்கேன். ஓகே ஓகே, என்ன பண்ணுறது. Anchor bro such a matured speech அப்படின்றாரு. Thank you so much brother. ஏன்னா அவர்கிட்ட போய் நம்மளும் நீ அதை நடி இதை நடின்னு சொல்லி அவரை போட்டு ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா best anchor repeating the guest, இவர் எல்லாரும் அசிங்கமாக தான் படுத்துகிறாங்க, you are the only one who didn't do that, super bro, keep doing what you do அப்படிங்கிற சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க ரொனால்டோ அப்படிங்கிற ஒருத்தர். ரொம்ப நன்றி ப்ரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணின் மனசு இன்னொரு பெண்ணுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி எஸ்கே tamil போட்டிருக்கிறாரு. அது எனக்கு இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்களுக்கு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாடியா ஸ்ரீதர் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், anchor was so decent question good அப்படிங்கிற ஒரு விஷயம். Okay, thank you so much brother. Then Jenny அப்படிங்கிற ஒருத்தவங்களும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஆங்கர் லுக்ஸ் லைக் பரிதாபங்கள் சுதாகர். நான் கூட ஜெனி ஆங்கர் லுக் லைக்ஸ்னோட சரி ஓகே லுக் லைக் ஸ்மார்ட் நல்லா கொஸ்டின் கேட்குறாருன்னு நினச்சா ஆங்கர் வந்து பார்க்குறது பரிதாபங்கள் சுதாகர் மாதிரி இருக்கிறாப்புலையா.
அவர் தான் என்ன மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இருந்து நான் அப்படியே தப்பிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணேஷ்குமார், இவன் இப்படி பைத்தியக்காரத்தனம் பண்ணால் பிரபலம் ஆயிடலாம்னு நினைக்கிறான், இவனை கண்டுக்காமல் விடுங்க சரியாயிரும் அப்படின்னு. கண்டுக்காமல் நம்ம விடுவோம், மற்ற சேனல்ஸ் விடுவாங்களா, மற்ற சேனல்ஸ்லாம் கூப்பிட்டு எடுக்கும்போது நம்மளும் எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்து நிற்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கமெண்ட் நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணேன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன். Gauthaman eight one six two அப்படிங்கிற ஒருத்தர் டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் ஆகோ வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆங்கர் சார், சென்னை மட்டும்தான் வேலையாக இருக்காங்களா, நாங்கள் என்ன சும்மா தூங்கிட்டா இருக்கோம், எல்லாரும் வேலை செய்கிறோம் சார், அப்படியே மேலாம் சொல்லாதீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக நான் சொன்ன மீனிங்கே வேறு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பேன், இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து இது மாதிரி ரீல்ஸோ ஒரு வீடியோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இங்கே யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா இடத்துலையும் எல்லாரும் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி வீடியோஸ்லாம், அவங்களுக்கே தெரியும்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. பட் மதுரையில் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணும்போது என்ன நீ சும்மா ஆடிட்டு கிடக்க, இல்லை என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க. அதை தான் சொன்னேனே தவிர இங்கே இருக்கவங்களாம் வேலை பார்ப்பாங்க, அங்கே இருக்கவங்களாம் சும்மா இருக்காங்க, அந்த மாதிரியான விஷயத்தில் சொல்லலை கௌதம் பிரதர். ஸோ சாரி, ஒருவேளை உங்களுக்கு அப்படி கன்வே இருந்தால் ரொம்ப சாரி. சரி, அப்படியே நம்மளை புகழ்ந்துக்கிற மாதிரி ஒரு நாலு கமெண்ட்டை படிக்கணும்ல, அதனால வந்து ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா Sivaramakrishnan anchor is equal to gentle போட்டிருக்காரு. ஆங்கர் வந்து ரொம்ப ஜென்டில் மேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கோபிநாத் அப்படிங்கிற ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு, தம்பி பேட்டி நல்லா எடுக்கிறீங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு. Thank you so much brother. Gopalakrishnan, anchor is very respectful person, keep it up bro, thank you so much. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டை படித்தோடனே நான் பக்குன்னு ஷாக் ஆகிட்டேன். பொதுவாக தெரியும் கேர்ள்ஸ்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இருக்கும்போது பேர்ட் வேர்ட்ஸ்லாம் பேசிப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க, டே பைத்தியக்கார க்கும் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருடா லூசு போண்டா அப்படி சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிருக்கேன். இது பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அது இப்படியாப்பட்ட ஒரு கமெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே திவார் பார்ட் டூ ஓட்டுறோம். அப்புறம் வந்து நம்ம அந்தரன் சார் இருக்கார், அவரோட இன்டர்வியூ லாஸ்ட் வீக் வந்து இந்த ராயன் படத்தோட ஸ்பீச் இது ரிலேட்டடாக ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தேன். ஸோ இதுலேயுமே அந்தரன் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்பாரு, ராயன் படம் நல்லா இருக்குங்க சார், ராயன் படம் நல்லா இருக்கு, நானும் அதை ஒத்துக்கிறேன், பட் அது இன்னும் கொஞ்சம் லாஜிக் ஃபேக்ட்ஸோடு எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, ராயன் பட ரிவ்யூவில் வந்து ஒரு தலைவர் முட்டு கொடுத்திருந்தாப்புல இல்லை, டிஎஃப்சி அதாவது தனுஷ் ஃபேன்ஸ் கிளப்லேருந்து மனோஜ் அப்படிங்கிறவர் தலைவன் இங்கே வந்துட்டாப்புல, பிளாக் பஸ்டர் தான்டா படம் போண்டா மவனே, mega blockbuster Raayan movie அப்படின்னு போட்டிருக்காப்புல கமெண்ட்டு. ராயன் படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து நீ எத்தனை தடவை போய் தேட்டரில் பார்த்த, எனக்கு அந்த டீட்டெயிலை முதல்ல சொல்லுப்பா. நீயே ஒரு தடவை தான் பார்த்துருப்ப, அதை வச்சா ரெண்டு தடவை பார்த்துருப்ப, உன் தலைவன் படத்தை ஒன்னாலே பார்க்க முடியாது. பிளாக் பஸ்டர்னா முதல்ல அர்த்தம் என்ன தெரியுமா? அவரே சொல்லியிருப்பார், படம் நல்லா இருந்தால் பிளாக் பஸ்டர் மூவியாக இருக்கும், இது ஹிட் அவ்வளோதான், பிளாக் பஸ்டர்லாம் கிடையாது. பிளாக் பஸ்டர்னா என்ன, மெகா ஹிட்னா என்ன, பம்பர் ஹிட்னா என்ன, அதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்னா என்னன்னு சொல்லி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. வெறுமனே வந்து பிளாக் பஸ்டர் வந்துருச்சு, நூறு கோடி அடிச்சிருச்சு, பிளா பாக்ஸ் ஆஃபீஸில் வந்துருச்சு, நூறு கோடிக்கும் பாக்ஸ் ஆஃபீஸுக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுவே முதல்ல தெரிஞ்சுக்கணும் சரியா. சும்மா வந்து எதையோ ஒன்று கொடுக்கும்னு சொல்லி அந்த போக்கிரி படத்தில் நம்ம வடிவேலு பின்னாடி வந்து தண்ணி பிச்சுக்குன்னு வரோம், தான் தண்ணி லாரியில் கனெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம போண்டாமணி குட்டி அங்கே சுற்றிட்டு இருப்பாப்புல, அண்ணன் என்னண்ணே பின்னாடி வரையா தண்ணி வருது, மண்டையை வச்சு அண்டை கொடு அப்படின்னு சொன்னானே ஒரு மாதிரி அண்டை கொடுப்பானா. அது மாதிரி நீ எல்லா வீடியும் தனுஷை பற்றி பேசினாலே வந்து அண்டை கொடுத்துருவ போல. இதுக்கு நீ என்ன கமெண்ட் பண்ணாலும் நான் ரிப்ளை பண்ண நான் பயப்படவே மாட்டேன். வேணா வந்து என்னோட இன்ஸ்டா ஐடி வேணா வந்து நீ வாங்கிக்க, கமெண்ட் பண்ணி பார்த்துக்குவோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா காக்கா ஜீரோ நைன் சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிற ஒருத்தர் ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ராயனோட தம்பிங்களுக்கு ராயன் தான் கொல்ல போகிறோன்னு தெரியாது, ஃபஸ்ட்டு. ஆனால் குத்திட்டாங்க, ஒரு பயத்தில் தான் குத்திடுவாங்களே தவிர எப்படி வடசென்னை படத்தில் ஜாவா பழனியை அன்பு குத்துவாரோ சேம் ஃபியர். அதாவது சொல்லுவாங்கல்ல, அண்ணா விட்டா நீ என்னை குத்திட்டு இருப்பானாங்கிற பயத்தில் தனுஷ் வந்து குத்துவார், அதே மாதிரியான ஒரு ஃபியராக. ரெண்டாவது டைம் அட்டம் பண்ணுறதும் மேனுபுலேட்டட் பை the fear. அதாவது வந்து ரெண்டாவது தடவை அவங்க குத்தும்போது கூட ஒரு பயத்தெல்லாம் குத்துவாங்க. புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஏன் ரிவ்யூவர்ஸ்க்கு மட்டும் புரிய மாட்டேங்குன்னு தெரில அப்படின்றாங்க. பட் இதுலேயே வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் கொடுக்க நினைக்கிறேன். ஸோ வட வடசென்னை படத்தில் நம்ம தனுஷ் வந்து ஜாவா பழனியை குத்துவார். ஆனால் ஜாவா பழனி அதே டைலாக் சொல்லி ராஜனை குத்துவார் அந்த ராஜன் மர்டரில். இதில் என்னன்னா ராஜனும் ஜாவா பழனி அண்ணன் தம்பி கிடையாது, இந்த இடத்துல தனுஷும் ஜாவா பழனி அண்ணன் தம்பி கிடையாது. இவங்க எல்லாமே ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க தான். ஸோ கூட இருக்கிற நம்ம தம்பி கேரக்டரை வருவார் நம்ம ராஜனுக்கு, அவர் ஒன்றும் ராஜன் அங்கே வெட்ட மாட்டார். அண்ணனை கொலை பண்ணும்போது ஒரு கட்டத்தை தாங்க முடியாமல் சமுத்திரக்கனி கழுத்தில் ஒரு கோடை போட்டு வெளில வந்து அழுதுகிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா அந்த நாலு ஃப்ரெண்ட்ஸ் மேலேயுமே ஏதோ ஒரு வெறுப்பில் இருந்துக்கிட்டே தான் இருப்பார். இப்படியா வந்து ஒரு இதை வெஞ்சன்ஸ் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் இங்கே தம்பிகளுக்காக கொலை பண்ணக்கூடிய தனுஷ், தம்பிகளுக்காக ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் அழிக்கக்கூடிய தனுஷாக இருக்கிறவர் எப்படி அப்படி ஒரு தம்பியை பார்த்துக்கணும்னு சொல்லி ரைட்டப் அவ்வளோ ஸ்ட்ராங்காக எழுதினவரோட கதையிலே எப்படி ரெண்டு தம்பி வந்து சதக் சதக்கு குத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கதை தான் தெரில. அப்படி குத்துனதுக்கப்புறம் திரும்ப எப்படி அண்ணன்கிட்ட சமாதானம் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரில. இதெல்லாம் வந்து படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்காக இருந்தால் தான் நாங்கள் வந்து ரிவ்யூவில் சொல்லியிருந்தோம். இதை தான் வந்து அந்தரன் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. உடனே வந்து அதுக்கு இவ்வளோ கிளாரிஃபிகேஷன்ஸ் நீங்கள் கொடுக்குறதுன்றது எந்த அளவில் ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தெரில. இப்போ வந்து நம்ம வீடியோ பண்ணும்போது நீ அதை மாற்றி எதை மாற்றிங்கன்னு சொன்னால் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அது இதுவே தப்பு அதுவே தப்பு அப்படின்னு சொன்னால் எந்த அளவு ஏற்றுக்கிறேன்னு தெரில. ஸோ இப்படியா கடந்த இரண்டு வாரங்களில் இந்த G Cinema சேனலில் நான் போட்ட வீடியோக்களுக்கு கமெண்ட்ஸ் மூலமாக அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் இவ்வளோ இருந்தது. இந்த வீடியோவையும் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து யார் யாரெல்லாம் நான் கமெண்ட்ஸில் ரிப்ளை கொடுத்தனோ அவங்க வந்து நிறைய பேர் வந்து பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸ்க்கெலாம் ரிப்ளை பண்ணுறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். மேலும் மேலும் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸுகளுக்கான பதில் இனிமேல் கமெண்ட் பாக்ஸில் அடிக்கடி வரதான் செய்யும். ஸோ இது மாதிரியான கமெண்ட் பாக்ஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், மறக்காமல் G Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும்.